Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது நல்லா சாஃப்டான, நல்லா வாயில் வச்சது அப்படியே உள்ளே போகிற மாதிரி தாங்க. மெதுவாக அப்படியே சாப்பிட்டா அப்படியே வாய்க்குள்ளே நல்லா சாப்பிட்ற மாதிரி, வயசானவங்க கூட சாப்பிடணும் அந்த மாதிரி நல்லா பஞ்சு போல் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டையும் அப்படியே பிச்சு வாயில் வச்சோடனே அப்படியே சாப்பிட்டா நம்ம மென்று சாப்பிடக்கூட வேண்டாங்க. அவ்வளோ சாப்பிட்டா பஞ்சு போல் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு குயிக்காக பிகினர்ஸ் கூட இதை செஞ்சிடலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை subscribe பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள். மணி சேவிங் டிப்ஸு, சமையல் குறிப்பு போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்தால் சேனலை subscribe பண்ணுங்கள், ஒரு like கொடுங்க, comment பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ காரக்குழக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது இதில் கொஞ்சமாக பச்சை மிளகா, மல்லி இலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இப்போ அதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கொதி வரட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், நம்ம கார கொழுக்கட்டுன்றதுனால. இப்போ தண்ணி கொதிக்குது. இதில் இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நான் இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இப்போ அதில் நம்ம சேர்த்து நம்ம கலந்து கொடுத்துக்கிறலாம். இப்போ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சட்டி ஹீட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு வெதுவெதுப்பான சூடு வரவும் நம்ம கொழுக்கட்டை மாவு பார்த்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இப்போ இனிப்பு கொழுக்கட்டைக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். அதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை செய்யும்போது நல்ல தேங்காய் எண்ணெய் நல்ல ஃப்ளேவராக இருக்குங்க, ஜம்முன்னு நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்காகத்தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்தது. தண்ணி சூடாகி வந்துருச்சு, கொதிக்கவும் தொடங்கிருச்சு. இப்போ நம்ம சீனியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதிலே நம்ம தேங்காயும் நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து கொடுத்துக்கிறலாம். கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும், சீனி கரையட்டும். கரையும் போது அதில் கொஞ்சமாக நம்ம ஒரு ரெண்டு ஏலக்காய் அளவுக்கு நம்ம பொடி சேர்த்துக்கலாம். அதையுமே நமக்கு சீனி எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அதிலே நம்ம அரிசியை சே பொடியை சேர்த்துக்கலாம். இதுவுமே இடியாப்ப மாவு தான் எடுத்திருக்கேன். அதை சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சட்டி ஹீட்லேயே கொஞ்சம் இருக்கட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு ஆறும் நம்ம கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ இந்த மாவுமே நல்லா நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம அது ஆறங்குள்ளே இப்போ அதை நம்ம பிடிச்சு எடுத்துக்கிறோம் இந்த மாவை. இன்றைக்கி நம்ம காரப்பிடி கொழுக்கட்டை தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி பிடிச்சிட்டு கைட்டை இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா இந்த இந்த மாதிரி வந்துடும் நமக்கு பிடி கொழுக்கட்டை. தெரியுதா? இதே போல் நம்ம பிடிச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு இப்படி உருண்டை பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த மாதிரி ஓவல் ஷேப்பு கொண்டு வந்துட்டு இப்படி கடைசியில் அப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்களாக்கா உங்களுக்கு இந்த வந்துடும் இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை. இதே போல் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்துக்கிறலாம். லெமன் சைஸ் அளவுக்கு ஏன் பிடிச்சிக்குங்கன்னு சொல்கிறேன்னா உங்களுக்கு கொழுக்கட்டை எல்லாமே ஒரே அளவாக லெவலாக வந்துடும், சின்னதாக இல்லாமல் பெருசாக இல்லாமல். அதுக்காகத்தான் ஒரே அளவாக இந்த மாதிரி பிடிச்சிட்டு கொழுக்கட்டை பிடிங்கன்னு நான் சொன்னது. இப்போ நம்ம கார கொழுக்கட்டை எல்லாத்தையும் பிடிச்சு எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும்.
இனிப்பு கொழுக்கட்டையும் நம்ம இப்போ நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துருக்கேன். இதையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா நான் கையில் தரேன். இந்த விரல இருக்கு பார்த்தீங்கன்னா அப்படி லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும் உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை தான். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ தண்ணியும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு கார கொழுக்கட்டையை இப்போ வச்சுக்கிறலாம். அதே போல் இனிப்பு கொழுக்கட்டையும் நான் தட்டில் எண்ணெய் தடவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதையும் வச்சுக்கிறலாம். ஏற்கனவே நம்ம நல்லா தண்ணி கொதிக்க வச்சு கிண்டி தான் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிருக்கோம். அப்போ இதில் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வச்சா போதும், அதுக்கு மேலே வேண்டாம். கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வெந்து வந்துடுங்க. இப்போ நம்ம மூடி போட்டுக்கலாம்.
இப்போ வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நீங்கள் வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு ஸ்பூனு எதனாலும் சின்ன கோழி எதனாலும் எடுத்துட்டு கிளாஸில் தண்ணி தொட்டுட்டு நீங்கள் எந்த மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பூனில் ஒட்டாமல் வந்துச்சுனாக்கா நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ எடுத்துக்கலாம். இந்த டிப்ஸு பிகினர்ஸ்க்காக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுட்டு நம்ம எடுத்துக்கிறலாம். சூட்டோடு எடுக்க வேண்டாம். இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிருங்க ஒரே டயத்தில். பார்த்தீங்களா, இதுவுமே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு பதினஞ்சு நிமிஷத்தில் நமக்கு ஒரு கார கொழுக்கட்டை இனிப்பு கொழுக்கட்டை செய்யணும்னா டக்குன்னு இதை செய்யலாங்க. பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம ரெண்டு கொழுக்கட்டை ரெசிபி பதினஞ்சு நிமிஷத்தில் எப்படி டக்குன்னு குயிக்காக செய்கிற மாதிரி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. இந்த பிரசாதம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு செ செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப குயிக்காக முடிச்சிடுவீங்க. டக்குன்னு ஒரு பிரசாதம் செய்யணும்னா டக்குன்னு அந்த பிரசாதத்தை செய்யலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி நம்ம கொழுக்கட்டை ஒரே மாதிரி நீங்கள் லெவலாக ஒரே மாதிரி சின்னது இல்லாமல் பெருசு இல்லாமல் பிடிக்கணும் உங்களுக்கு டிப்ஸோடு நான் சொல்லியிருக்கேங்க. இந்த டிப்ஸு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்பவே ஈஸியான பிரசாதம் தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா டேஸ்டி குக்கை subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், மறக்காமல் comment பண்ணுங்கள். Thank you.